சாதிய வன்கொடுமையை எதிர்த்து ஜெயித்த நாங்குநேரி மாணவன் நேரில் அழைத்து பாராட்டிய இயக்குனர் pa ranjith. சாதிய வன்கொடுமைக்கு உள்ளாகி தாக்கப்பட்ட நாங்குநேரி பள்ளி மாணவன் பிளஸ் டூ தேர்வில் சிறப்பான மதிப்பெண்களை பெற்ற நிலையில் அவரை நேரில் அழைத்து இயக்குனர் pa ranjith பாராட்டியிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட நாங்குநேரி மாணவன் பிளஸ் டூ தேர்வில் நல்ல மதிப்பெண்களை எடுத்த நிலையில் அவரை திரைப்பட இயக்குனர் pa ranjith தனது வீட்டிற்கு அழைத்து பாராட்டியிருக்கிறார். Nellai மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சின்னதுரை என்ற மாணவனும் அவனது தங்கையும் சாதிய வன்மத்தால் அதே பள்ளி மாணவர்களால் அரிவாளால் தாக்கப்பட்டனர். இதில் படுகாயமடைந்த அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல்நலம் தேறிய நிலையில் அவர்களின் படிப்பு செலவை அரசே ஏற்றுக்கொண்டது. இதனிடையே அதே பள்ளியில் மீண்டும் சாதிய ரீதியிலான பிரச்சனை ஏற்படும் என்பதால் மாணவன் சின்னதுரை பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அவரது தங்கை அங்குள்ள மற்றொரு பள்ளியில் சேர்க்கப்பட்டார். தாக்குதலில் காயமடைந்ததால் அந்த சமயத்தில் நடந்த காலாண்டு தேர்வை கூட ஆசிரியர்களின் துணை கொண்டுதான் மாணவன் சின்னதுரை எழுதியிருந்தார். அதன் பிறகு தனது காயத்தையும் பொருட்படுத்தாமல் பிளஸ் டூ தேர்வுக்காக இரவும் பகலுமாக சின்னதுரை படித்து வந்தார். இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்று முடிந்த பிளஸ் டூ தேர்வில் அறுநூறுக்கு நானூற்று அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று மாணவன் சின்னதுரை தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த நிலையில் மாணவன் சின்னதுரையை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று நேரில் அழைத்து பாராட்டியிருந்தார். அதே போல சினிமாவில் ஒடுக்கப்பட்டவர்களின் குரல்களை தொடர்ந்து பதிவு செய்து வரும் இயக்குனர் ப ரஞ்சித்தும் மாணவன் சின்னதுரையை சென்னையில் உள்ள தனது வீட்டிற்கு நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்திருக்கிறார். மேலும் அவருக்கு சட்டமேதை அம்பேத்கர் குறித்த புத்தகங்களையும் பரிசாக வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக தன்னை சினிமாவில் பதிவு செய்து கொண்டிருக்கும் pa ranjith அவர்களின் இந்த செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அதே போல நாங்குநேரி மாணவன் சின்னதுரையும் சமீபத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்திருந்த பேட்டி ஒன்றில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எனவும் தன்னை காயத்திற்கு தன்னை வன்முறைக்கு ஆளாக்கிய அந்த மாணவர்களும் படிப்பில் முன்னேறி நல்ல இடத்திற்கு வர வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பையும் இணையவாசிகள் இணையதளத்தில் ட்ரெண்டாக்கி வருகிறார்கள்.